தெறிக்கவிடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
கோயிலை நிர்வாகம் பண்ணுறது ஒரு சமணர், அதாவது ஜெயின். கோயிலில் அர்ச்சனை பண்ணுறவங்க மாத்துவா கம்யூனிட்டிஸ் தான் வைணவர். கோயில் மஞ்சுநாதர் வந்து சிவன். ஒரு சிவனை வைணவர் வந்து அர்ச்சனை பண்ணுறாங்க. இதை பாதுகாக்கிறது ஜெயின். இதுதான் இந்த கஷேத்திரத்தில் உள்ள ஒரு ஆச்சரியமான விஷயம். நீங்கள் நம்ப மாட்டீங்க, அங்கே வந்து கஷேத்திரம் இருக்கு பாருங்க, கோயில். அதுக்கு ஜஸ்ட் ஒரு கிலோமீட்டர் தள்ளி நேத்ராவதி ஆறு இருக்கு. அந்த மணல்லையே ஏகப்பட்டது புதைஞ்சு கிடக்குங்கிறாங்க. தோண்ட தோண்ட வருது. கணக்கு பார்த்தா. ஆனால் 2012 சௌஜன்யா கேஸில் தான் வந்து சௌஜன்யா 17 வயசு பொண்ணு, அந்த பொண்ணை ரேப் பண்ணி கொடூரமாக ரேப் பண்ணி கொன்னு இருக்காங்க. இந்த விஷயம் வந்து அங்கே பரபரப்பாக பேசப்பட்டு ஆனால் அடங்கிடுச்சு. ஆக்சுவலாக அந்த சௌஜன்யா கேஸில் யாரை வந்து 2-3 பேரை கல்பிட்டு உள்ளே வச்சாங்க. அவங்கெல்லாம் 2023 வாக்கில் எல்லாம் வெளில வந்து அக்யூட்டட் அவங்கெல்லாம். எத்தனை முதல்வர்கள் வந்தால் கூட வீரேந்திர ஹெக்டே குடும்பம் இருக்கு பாருங்க, அவங்க மேலே அவங்களால கை வைக்க முடியல. அவங்க அது அந்த ராஜ்யம் தனி ராஜ்யம். அது அந்த ராஜ்யத்துக்குள்ள என்ன நடக்குதுங்கிறது யாருக்குமே தெரியாது. யாராக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து பிஜேபி, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் வித்தியாசமே இல்லை. பணம் வேணுமா வாங்கிட்டு போ. அதனால அவங்க அங்கே உள்ள யாருமே இவரை பற்றி அனாவசியம், அவரை பற்றி யாருமே டச் பண்ண மாட்டாங்க. இதில் என்ன வேடிக்கைன்னா 2015 இந்த மோடி கவர்மெண்ட் இருந்த போது தான் இவருக்கு வந்து பத்ம விபூஷன் கொடுத்துருக்கு, பத்மபூஷன் கொடுத்துருக்காங்க. கர்நாடக ரத்னா, கர்நாடகா கவர்மெண்ட் கர்நாடக ரத்னா கொடுத்துருக்காங்க. 1995லேருந்து 2014 வரை அங்கே வேலை பார்த்த ஒரு துப்புரவு தொழிலாளி, அவனால் தாங்க முடியல. அவனால் அவருக்கு ஃபோன் வரும், இன்னைக்கு சாயந்தரம் ஒன்று வருது, ஒரு சடலம் வருது, ஒன்று பரி இல்லை பர்ன். நிர்வாணப்படுத்தி அது உடம்பெல்லாம் ஏதோ பூசி வச்சிருக்காங்க, கண்டுபிடிக்க கூடாது, நாளைக்கு டெஸ்ட் பண்ணால் கூட கண்டுபிடிக்க கூடாதுன்னு சொல்லி.
வணக்கம் சார்.
வணக்கம்.
கர்நாடக மாநிலம் Dharmasthala கோயில் பற்றி வர்ற ஒவ்வொரு தகவல்களும் வந்து ஒரு பதப்பதப்பைக்க வைக்கிற மாதிரி இருக்கு வந்து.
அதிர்ச்சி அளிக்குது.
ஆமாம், பல வருஷமாக ஏற்கனவே அங்கேருந்து ஆட்கள் காணாமல் போகிறது, உடல் சிதைக்கப்பட்ட நிலைமைகளில் வந்து இளம் பெண்கள் உடல் கண்டுபிடிக்கப்படுறது, அந்த மாதிரி செய்திகள் வந்துகிட்டு இருந்தால் கூட இப்போது மொத்தமாக வந்து அந்த கோயிலில் ஒரு பணியாற்ற ஒரு துப்புரவு பணியாளர் வந்து அந்த பணங்களெல்லாம் நான் தான் பதிச்சேன்னு சொல்லி ஒரு வாக்குமூலம் மாதிரி ஒன்று கொடுத்துருக்கிறார். அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் இப்படிலாம் விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குதா அப்படிங்கிற மாதிரி.
நான் வந்து இந்த தட்சிண கன்னடா மாவட்டம் இருக்குது பாருங்கள், அங்கெல்லாம் நிறைய சுற்றி இருக்கேன். நான் ஆக்சுவலாக கர்நாடகா பெங்களூர்லேயே நான் வந்து சில வருஷங்கள் இருந்திருக்கேன். மங்களூர் ஏர்போர்ட்லேருந்து தட்சிண கன்னடா, அதாவது Dharmasthala வந்து 72 கிலோமீட்டர். இது ஜஸ்ட் 1.5 மணி நேரம் ட்ராவல்னு வச்சுங்களேன். மஞ்சுநாதர் டெம்பிள் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப புகழ்பெற்ற கோயில். கர்நாடகாவில் மந்திராலயாவும் மஞ்சுநாத சுவாமியும் வந்து கண்கண்ட தெய்வம் அவங்களுக்கு. மந்திராலயங்கிறது மகான், அது இது சுவாமி. கர்நாடகத்தில் மஞ்சுநாத சுவாமி கோயிலுக்கு போகாதவங்களே இல்லைன்னு சொல்லிவிடலாம். அது வந்து சவுத் இந்தியா முழுக்கவே மஞ்சுநாத சாமிக்கு நிறைய டிவோட்டிஸ் இருக்காங்கன்னா கூட, திருப்பதி டிவோட்டிஸ் மாதிரி மஞ்சுநாத சுவாமிக்கு வந்து அங்கே கர்நாடகாவில் வந்து ரொம்ப ஜாஸ்தி. அந்த கோயிலில் ஒரு விசேஷம் என்னென்னா, அந்த கோயில் ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில்னு சொல்லுவாங்க.
மஞ்சுநாத சுவாமியுடைய மகிமையை சொன்னால், அங்கே நடக்கிற ஒரு சம்பவத்தை சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. அதாவது அங்கே வந்து கடன் கொடுக்குறவங்க கொடுக்கல் வாங்கல் இருக்குது பாருங்கள், அது வந்து ப்ராமிசரி நோட்டோ, செக் எழுதி கொடுக்குறதோ அல்லது ஸ்டாம்ப் பேப்பர் கைத்து போடுறதோ எதுவுமே கிடையாது, சாட்சிகள் எதுவுமே கிடையாது. இவர் கடன் கேட்குறாரு, இவர் கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், சரி காலம்பர மஞ்சுநாத சாமி சன்னதிக்கு வந்துருப்பாங்க. சன்னதிக்கு போனதுக்கப்புறம் 1 லட்சம் இல்லை 2 லட்சம் 3 லட்சம் அப்படியே கையில் கொடுப்பாங்க. ஒரு வரி கிடையாது. அடுத்த வாரம் 8ஆம் தேதி கொடுக்குறேன் அப்படின்னு சாமியை பார்த்து கும்பிட்டுட்டு அவர் போயிடுவார். இந்தியாவில் வேறு எங்கேயுமே நடக்காத ஒரு அதிசயம் இது. அந்த ஊரில் வந்து யாருமே வந்து சாமிகிட்ட வந்து டேட்டை சொல்லி பணத்தை வாங்கிட்டான்னா கரெக்டாக கொடுத்துருவோம். அதுக்காக ஒரு ப்ராவர்பு கன்னடத்தில் சொல்லுவாங்க, மாத்து பிடுவேணும் மஞ்சுநாதாம்பாங்க. மாத்து பிடுவேணும் மஞ்சுநாதானா, மஞ்சுநாதர்கிட்ட ஒரு வாக்கு நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அவரும் உங்களை விட மாட்டார். மஞ்சுநாதர் வாக்கு கொடுத்துட்டாருன்னா மாற மாட்டார், செஞ்சிருவார். அதாவது அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணால் செஞ்சிருவார் அப்படின்னு கூட ஒரு அர்த்தம் உண்டு அதுக்கு. அப்படி அங்கே ஊரில் வந்து எதுவாக இருந்தாலும் மஞ்சுநாதர் பார்த்துப்பார். அந்த கோயில் வந்து அவ்வளோ புனிதமான கோயில். அங்கே வந்து அந்த அந்த மஞ்சுநாத சுவாமி வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான சுவாமி அது அப்படி சொல்லுவாங்க. இதில் என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம் இன்னொன்று என்னென்னா, மஞ்சுநாத சுவாமியுடைய இந்த அறங்காவலர் குழு இருக்கு பாருங்க, இது 800 வருஷமாக பாரம்பரியமாக பாதுகாத்து வர்றது யாருன்னா ஒரு ஜெயின் கம்யூனிட்டி ஆள் வீரேந்திர ஹெகடே தான் இப்போ ப்ரெசண்ட்டு அறங்காவலர் குழு தலைவர். அதாவது அவங்க வந்து தர்மாதிகாரிம்பாங்க. இவங்க குடும்பம் தான் வழி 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 வழியாக இந்த இந்த கஷேத்திரத்தை பாதுகாத்து வருது, பராமரிக்கிறது எல்லாமே இவங்களுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது. சொல்லப்போனால் Dharmasthala தட்சிண கன்னடா எங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். வீரேந்திர ஹெக்டே இருக்கார்ல, இவர் வந்து 21வது தர்மாதிகாரி. நம்ம காஞ்சி மடம் மற்ற மடங்கள்லாம் சிருங்கேரி மடம்லாம் பீடாதிபதிப்பாங்களே, இது மாதிரி இது 21வது தர்மாதிகாரி. கோயிலை நிர்வாகம் பண்ணுறது ஒரு சமணர், அதாவது ஜெயின். கோயிலில் அர்ச்சனை பண்ணுறவங்க மாத்வா கம்யூனிட்டிஸ் தான் வைணவர். கோயில் மஞ்சுநாதர் வந்து சிவன், ஒரு சிவனை வைணவர் வந்து அர்ச்சனை பண்ணுறாங்க. இதை பாதுகாக்கிறது ஜெயின். இதுதான் இந்த கஷேத்திரத்தில் உள்ள ஒரு ஒரு ஆச்சரியமான விஷயம்.
இல்லை, அதான் நீங்கள் இந்த தட்சிண கன்னடா ஏரியாவில் வந்து நீங்கள் நிறைய போயிருக்குன்னு சொல்கிறது அடிப்படையில் கேட்குறேன். வந்து அந்த ஏரியா பற்றி சொல்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ஒரு ரொம்ப ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற மாதிரி ஒரு பெரிய வளர்ச்சி அடையாத ஒரு இடம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
இல்லை, அங்கே வந்து முழுக்க முழுக்க அது வந்து கோயில் நம்பியே இருக்குது. இந்த இந்த Dharmasthala ஹொரநாடு இருக்குது, அங்கே அன்னபூரணீஸ்வரி கோயில் இருக்குது. அப்புறம் வந்து பக்கத்தில் கத்ரி இருக்குது, கத்ரி கோபால்நாத் ஊர் அது கத்ரி. மங்களூர் தான் அதுக்கு எல்லாத்துக்கும் கேபிட்டல் மாதிரி மங்களூர். அந்த இது முழுக்க முழுக்க வந்து பெரிய டெவலப்மெண்ட்டுன்னு ஒன்றும் கிடையாது. முழுக்க உடுப்பி அங்கே தான் இருக்குது. Dharmasthala, அப்புறம் சிருங்கேரி அது பக்கம்தான் இருக்குது சிருங்கேரி. எல்லாமே கொஞ்சம் தள்ளி போனால் கொல்லூர். நிறைய பேர் டூர் போகிறவங்க எல்லாருமே இது ஒரு பேக்கேஜாக போட்டுப்பாங்க. மங்களூரில் தங்கிட்டு நேராக Dharmasthala, கொல்லூர், அப்படியே ரவுண்டு சிருங்கேரி அப்படி வருவாங்க. ரவுண்ட் ஒரு சுற்றி உடுப்பிலேருந்து முடிப்பாங்க. அப்படி ஒரு டூர் போடுவாங்க. இதில் என்ன விஷயம்னா, இது வந்து ஒரு மிகப்பெரிய ஆன்மீகம் தான் அங்கே ஜாஸ்தி.
டெவலப்மெண்ட்டை விட ஆன்மீகம் ஜாஸ்திங்க. இப்படி ஒரு ஆன்மீக பூமியாக இருந்தது தட்சிண கன்னடாங்கிறது அந்த பக்கம். அது வந்து ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை. இது அந்த நம்பிக்கையை வந்து ஒரே நிமிஷத்தில் தகர்த்துட்டாங்க. ஏன்னா மிகப்பெரிய ஒரு பெரிய கூட்டத்தோட நம்பிக்கை. போன வருஷம் செப்டம்பரில் தான் திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் நெய்யில் வந்து மாட்டுக்கொழுப்பு இருந்ததுன்னு சொல்லி பெரிய கான்ட்ரவர்சி ஆச்சு. புனிதம் கெட்டுவிட்டது அப்படிங்கிறது தான் அங்கே பிரச்சனை. இங்கே உள்ள பிரச்சனை என்னன்னா, நூற்றுக்கணக்கான உயிர்கள் இறந்து போச்சு, பலி கொடுத்துட்டாங்க. சேத்திரம் இருக்கு பாருங்க கோயில், அது வந்து நேத்ராவதி ஆற்று கரையோரம் இருக்கு. அதுக்கு ஜஸ்ட் ஒரு கிலோமீட்டர் தள்ளி நேத்ராவதி ஆறு இருக்கு. அந்த மணல்லையே ஏகப்பட்டது புதைஞ்சு கிடக்குங்கிறாங்க. தோண்ட தோண்ட வருது. கணக்கு பார்த்தா 300 400 எத்தனைன்னே தெரியல. இது எத்தனை வருஷமா நடக்குது அப்படிங்கிறாங்க. அப்ராக்சிமேட்டாக இது ஒரு 25 வருஷமா இந்த அநியாயம் நடக்குது. எல்லாருமே வந்து இறந்து போனவங்க அத்தனை பேரும், புதைக்கப்பட்டவங்க, எரிக்கப்பட்டவங்க அத்தனை பேரும் பார்த்தீங்கன்னா 90% பெண்கள், டீனேஜ் பெண்கள். இது எப்படி இந்த சேத்திரத்தில் இப்படி நடக்கும்? ஏன்னா மஞ்சுநாத சாமி வந்து இவ்வளோ பவர்ஃபுல் சாமி, அங்கே வந்து இவ்வளோ ரிலீஜியஸான மக்கள் இருக்காங்க. அவங்கள வேற, அவங்கள திரும்ப திரும்ப கோயிலுக்கு வர்றது, சாமி கும்பிட்றது, போகிறது அப்படின்னு அந்த மாதிரியே ஒரு வாழ்க்கையை நடந்துட்டு இருக்கும்போது எப்படி இந்த மாதிரி நடக்குதுங்கிறது தான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது.
அவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு, கிட்டத்தட்ட 20-25 வருஷம் நடந்துகிட்டு இருக்குன்னா ஒரு காவல்துறை சட்டம் அதோட பங்குகள் அங்கே எந்த அளவுக்கு நடந்திருக்கு?
இது நிறைய கேள்விகளுக்கு ஆன்சரே இல்லை. 2012 சௌஜன்யான்னு ஒரு பொண்ணு, 17 வயசு பொண்ணு, ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டது. அப்போ சௌஜன்யா 17 வயசு பொண்ணு, அந்த பொண்ணை ரேப் பண்ணி கொடூரமாக ரேப் பண்ணி கொன்னு இருக்காங்க. இந்த விஷயம் வந்து அங்கே பரபரப்பாக பேசப்பட்டு, ஆனால் அடங்கிடுச்சு. ஆக்சுவலாக அந்த சௌஜன்யா கேஸில் யாரை வந்து 2-3 பேரை கல்பிட்டு உள்ளே வச்சாங்க. அவங்கெல்லாம் 2023 வாக்கில் எல்லாம் வெளில வந்துட்டாங்க. அக்யூட்டட் அவங்கெல்லாம் வெளில வந்துட்டாங்க. அவங்க யாரும் நிரூபிக்கப்படவில்லை வந்துட்டாங்க. ஏன்னா இது நிரூபிக்கப்படாத விஷயங்கள் நிறையா நடக்குதுங்க. இப்போ நீங்கள் சொல்கிறப்ப அங்கே காவல்துறை இருக்குது, எஸ்பி இருக்கார், தட்சிண கன்னடா எஸ்பி இருக்கார், டிஎஸ்பி இருக்காங்க, எல்லாம் இருக்குது. ஆனால் என்னென்னா வீரப்ப மொய்லி காலத்துலேருந்து, குண்டுராவ் காலத்துலேருந்து, அப்புறம் வந்து பொம்மை காலத்துலேருந்து, எஸ்ஆர் பொம்மை காலத்துலேருந்து இது பல முதல்வர்கள் வந்துட்டாங்க. எத்தனை முதல்வர்கள் வந்தால் கூட வீரேந்திர ஹெக்டே குடும்பம் இருக்கு பாருங்க, அவங்க மேலே அவங்களால கை வைக்க முடியல. அவங்க அது அந்த ராஜ்யம் தனி ராஜ்யம். அது அந்த ராஜ்யத்துக்குள்ளே என்ன நடக்குதுங்கிறது யாருக்குமே தெரியாது. அதனால இவங்க வந்து இப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கு, ஏதோ ஒரு கேஸ் கொடுக்குறாங்கன்னு வச்சுங்களேன், தட்சிண கன்னடா எங்கே கேஸ் கொடுக்குறாங்கன்னா கேஸ் யார் மேலேன்னு பார்க்குறான். அங்கே வந்து வீரேந்திர ஹெக்டேயை வந்து எஜமானரோ தொட்டவரோ இப்படி தான் சொல்லுவாங்க. எஜமானரோ தொட்டவரு தான். தொட்டவருன்னா பெரியவர்னு அர்த்தம்.
அதில் வந்து இன்னொரு பிரபலமான வழக்கு வந்து அந்த சிபிஐயில் வேலை பார்க்குறாங்க சுஜாதா பட் அப்படிங்கிறவங்க, பெங்களூரை சேர்ந்து அவங்க பொண்ணு வந்து அவங்க AnanyaBhat, அவங்க ஒரு மருத்துவக் கல்லூரி படிக்கும்போது அவங்க Dharmasthala கோயிலுக்கு போயிருக்காங்க.
ஆமாம்,
அப்புறம் காணாமல் போயிட்டாங்க. வந்து அவங்கள இவங்க சுஜாதா பட் தேடி போய் வழக்கெல்லாம் கொடுத்தாங்க, எதுவும் நடக்கலை. இதுக்கு பதிலாக வந்து சுஜாதா பட் தான் தாக்கப்பட்டு கோமா ஸ்டேஜுக்கே போயிட்டாங்க வந்து.
பெங்களூர் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம். இப்போ அவங்க வந்து திரும்ப பழைய கேஸ் வந்து இது பண்ணி என் பொண்ணை நீங்கள் எடுத்து கொடுங்க, நான் அதை உங்களுக்கு ஒரு இறுதிச் சடங்காவது செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க மெயினாக வந்து அந்த வீரேந்திர ஹெக்டே மேலே தான் வந்து அவங்க ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க வந்து.
யார் இந்த வீரேந்திர ஹெக்டே வந்து?
வீரேந்திர ஹெக்டே யாருன்னா, நான் முதல்ல ஆரம்பத்தில் சொன்னபடி அவங்க இந்த ஜெயின் ஃபேமிலியில் 21வது தர்மாதிகாரி. அவர் தான் வந்து அது கம்ப்ளீட்டாக அந்த மஞ்சுநாத சுவாமி கோயிலை பார்த்துக்கிறவர், பராமரிக்கிறவர், அவர் தலைமையில் தான் எல்லாமே இயங்குது. அந்த ஃபேமிலி இருக்குது பாருங்க, அது வந்து மிகப்பெரிய பணக்கார ஃபேமிலி. சவுத் இந்தியாவில் மிகப்பெரிய பணக்காரர் அவர், மிகப்பெரிய பணக்காரர். கிட்டத்தட்ட அதானி, அம்பானி அவங்களுக்கு சமதியான பணக்காரர். அவருடைய சொத்து மதிப்பு 5 லட்சம் கோடி அப்படிங்கிறாங்க. அப்படின்னா பார்த்துங்க, எப்படின்னா 800 வருஷம் முன்னாடி அவங்களுடைய மூதாதையர்கள் வந்து அந்த தர்மஸ்தலால இதை அதாவது அவங்க மூதாதையர்கள் அவங்கெல்லாம் ஹெகடே ஃபேமிலிங்கிறாங்க. ஹெகடேங்கிறது ஆக்சுவலி ஜெயின்ஸ் எல்லாம் ஹெகடேன்னு வச்சுக்க மாட்டாங்க. இது கர்நாடக சமூகத்தில் ஒரு குரூப் தான் ஹெகடேன்னு வச்சுக்குது. இவங்க வந்து ஜெயின்ஸு, திகம்பர ஜெயின்ஸுன்னு பேர் இவங்களுக்குலாம். இவங்க வந்து அந்த பக்கத்தில் வந்து செட்டில் ஆனவங்க. அவங்க ஆரம்பத்தில் இவங்க மூதாதையர்கள் ஹெகடேன்னு சொல்கிறாங்க, ஹெக்டேன்னு சொல்கிறாங்க, ஹெகடேம்பாங்க. அவங்க வச்சுக்கிட்டது அது தொடர்ந்து எல்லாரும் ஹெக்டே ஹெக்டேன்னு வராங்க. இப்போ வீரேந்திர ஹெக்டேவுடைய அப்பா தான் இதுக்கு முன்னாடி இதுவாக இருந்திருக்காரு, ரத்தனவர்மா ஹெக்டே. அவர் தான் வந்து முதல்ல தர்மாதிகாரியாக இருந்தார். அதுக்கப்புறம் இவங்களுக்கு சொந்தமாக SDM educational society அப்படின்னு சொசைட்டி இருக்குது. தர்மஸ்தலாக்கு போகிறதுக்கு முன்னாடி உஜிரின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே தான் இதோட எஜுகேஷனல் சொசைட்டி இருக்குது. இந்த எஜுகேஷனல் சொசைட்டிங்கிறது என்னென்னா, இது வந்து ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு அமைப்பு. இது இதில் நிறைய காலேஜஸ் இருக்குது. மைசூரில் இருக்குது, பெங்களூரில் இருக்குது, தர்மஸ்தலாவில் இருக்குது, எல்லா ஊர்லேயும் காலேஜஸ் இருக்குது. கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான 200க்கும் மேற்பட்ட ஸ்கூல்ஸ் இருக்குது, யோகா சென்டர்ஸ் இருக்குது. அது மாதிரி இவங்களுடைய கல்யாண மண்டபங்கள் பார்த்தா எல்லா ஊர்லேயும் கல்யாண மண்டபம், மைசூரில், பெங்களூரில், ஷிமோகாவில் எங்கே பார்த்தாலும் கல்யாண மண்டபங்கள் இருக்குது. ஸோ இவங்களோட ஆக்டிவிட்டீஸ் பார்த்தீங்கன்னா, அதை தவிர ஒரு 500-600 கிராமங்களை இவங்க தத்து எடுத்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஸ்கீமோட இவங்க கொலாபரேட் ஆகுறாங்க. ஸோ இவங்களோட ஆக்டிவிட்டீஸ் பார்த்தீங்கன்னா தட்சிண கன்னடால இவங்க ஆக்டிவிட்டீஸ் இல்லாத இடமே இல்லைன்னு சொல்லலாம். நீங்கள் பணம் பொருளுங்கிறது எப்படின்னா, மைக்ரோ ஃபைனான்ஸ் வேறு தனியாக பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஊரில் சீட்டு போடுவாங்கல்ல, அது மாதிரி இது அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அதாவது இவங்க ஆக்டிவிட்டீஸ்லாம் பார்த்தீங்கன்னா அது வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் பேசணும். ஏன்னா அவங்களுக்கு என்ன ஒரு சௌரியம்னா, இந்த பிஸ்னஸில் லாஸாக வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஒரு பக்கம் இந்த கோயிலில் ஃபண்டு, கோயில் ஃபண்டு இருக்குது பாருங்க. இதில் வந்து நிறைய பேர் வந்து கோயிலில் டொனேஷன்ஸு, மஞ்சுநாத சாமிக்கு வந்து டொனேஷன்ஸ் அவங்க காரியம் நேர்த்திக்கடன்னு சொல்லி காரியம் முடிஞ்சதுக்கு அப்புறம் லட்சக்கணக்காக பணம் போடுறாங்க. இதை தவிர வைரம், தங்கம்னு அப்படியே நிறைய வந்து உண்டியில் விழுந்துருக்கு. இது மாதிரி ஏகப்பட்ட நிறைய பேர் அன்னதானத்துக்குன்னு பணத்தை கொடுத்துட்டு போவாங்க. நிறைய பணம் இந்த கோயிலுக்கு வந்துட்டே இருக்கிறதுனால இவங்களுக்கு பணப்பழக்கம்ங்கிறது பிரச்சனையே இல்லை. அன்னலட்சுமி கிச்சன்னு ஒன்று இருக்குது அங்கே கோயிலில், அன்னலட்சுமி கிச்சன். இந்த கிச்சனில் ஒரு நாளைக்கு 20,000க்கு பேர் மேலே சாப்பிட்றாங்க. அது பார்த்தாலே அதுவே ஒரு ஏர்போர்ட் மாதிரி இருக்குது. அங்கே சாப்பிட்டுட்டே இருக்காங்க. இதெல்லாம் அன்னதானம் ஒரு பக்கம் ஃப்ரீயாகவே நடக்குது. எப்போ வேணாலும் போகலாம், சாப்பிட்லாம். நீங்கள் வந்து தர்மஸ்தலாவில் இருக்கிறவங்க வேலையே பார்க்க வேணாம், சாதாரண ஆட்கள் சொல்கிறேன்.
போனால் அங்கே போய் சாப்பிட்டு வந்துடுவாங்க, அவ்வளோதான். இந்த வீரேந்திர ஹெக்டே பற்றி கேட்டிங்கல்ல, அவருக்கு எல்லா கட்சிக்காரங்களும் பழக்கம். எல்லா கட்சியிலும் நான் சொன்ன அந்த காலத்தில், அந்த கால குண்டுராவ் அதுக்கு முன்னாடி காலத்துலேருந்து ஆரம்பித்து இன்றைக்கு பிரசன்ட் சித்தராமையிலேருந்து நடுவில் வந்து எடியூரப்பா வரை அத்தனை பேரும் அவங்க எல்லாருமே அவருக்கு அந்த பக்கம் யாரும் போக மாட்டாங்க. ஏன்னா ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் ஒரு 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 ஃபோன் அடிச்சுட்டா போகிறோம், போய் கேஷை வாங்கிட்டு வர வேண்டியதான், எப்படி வேணுமோ பணத்தை கொடுத்துருவாங்க. இந்த அரசியல்வாதிகள் எல்லாருமே அவங்கள்ட்ட வந்து பணம் வாங்கியிருக்காங்க. இது வந்து இன்னைக்கு நேற்றுக்கு வாங்கலை, ஒரு 40-50 வருஷமாக பணம் வாங்கிட்டே இருந்திருக்காங்க. ஏன்னா இந்த வீரேந்திர ஹெக்டே வந்து தன்னுடைய 19வது வயசுல சேத்திரத்தோடைய தர்மாதிகாரியானார், அறங்காவலர் குழு தலைவரானார். இன்னைக்கு அவருக்கு வயசு 77வது. ஏறத்தாழ இத்தனை வருஷங்கள் தொடர்ந்து 60 வருஷங்கள் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டை நீங்கள் கணக்கு பண்ணால் திமுக ஆட்சியெல்லாம் ஆரம்பிச்சு பாருங்க, அந்த காலகட்டத்திலேருந்து வச்சுக்கோங்களேன் 68 அந்த காலகட்டத்திலேருந்து இப்போ வரை அப்படின்னா பார்த்துங்க. ஸோ யாராக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து பிஜேபி, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் வித்தியாசமே இல்லை. பணம் வேணுமா வாங்கிட்டு போ. அதனால அவங்க அந்த அங்கே உள்ள யாருமே இவரை பற்றி அனாவசியம் அவரை பற்றி யாருமே டச் பண்ண மாட்டாங்க. யாராவது ஒரு வந்து அங்கேருந்து ஒரு சீட்டு வந்துச்சு, அது வந்து அங்கே உள்ள சூப்பர்வைசர்ஸு, இப்போ கிச்சனை பார்க்குற சூப்பர்வைசராக இருக்கலாம், அது காலேஜில் சூப்பர்வைசராக இருக்கலாம், யாராவது சில கீழே எஜமானர்னு போட்டால் போகிறோம், எஜமானர் இல்லைன்னா தொட்டவர் ஆஃபீஸ்ன்னு போட்டால் போகிறோம். இவன் போகிறவன் தொட்டவர் ஆஃபீஸில் வரேன்னா காரியத்தை செஞ்சு கொடுத்துருவாங்க. ஏதாவது ஒரு விஷயம் அப்படின்னா தொட்டவர் ஆஃபீஸ்லேருந்து வரோம் அப்படின்னா போச்சு. அது காலேஜ் இன்ஸ்டியூஷனாக இருக்கலாம், கல்யாண மண்டபத்துலேருந்து வரலாம், தொட்டவர் ஆஃபீஸ். அதனால் இந்த வீரேந்திர ஹெக்டேங்கிறவரை யாருமே கை வைக்கவே முடியாதாங்க. இதில் என்ன வேடிக்கைன்னா 2015 இந்த மோடி கவர்மெண்ட் இருந்த போது தான் இவருக்கு வந்து பத்ம விபூஷன் கொடுத்துருக்கு. அதுக்கு முன்னாடி 2008-9 அந்த டயத்தில் பத்மபூஷன் கொடுத்துருக்காங்க. கர்நாடக ரத்னா, கர்நாடகா கவர்மெண்ட் கர்நாடக ரத்னா கொடுத்துருக்காங்க, அது எடியூரப்பா கவர்மெண்ட்டில். ஸோ இவர் வாங்காத டைட்டிலே கிடையாது. பத்மஸ்ரீ பாரத ரத்னா மட்டும் தான் வாங்கலை இவர். நரசிம்மராவ் பீரியடில் வந்து ரூரல் டெவலப்மெண்ட்டுக்கு இவங்க நிறைய கிராமங்களை வந்து தத்தெடுத்து செய்கிறாங்கன்னா அதுக்கு தனி ஒரு அவார்டு, ஸ்பெஷல் அவார்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இவர் கம்ப்ளீட்டாக கவர்மெண்ட், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டையும் ஸ்டேட் கவர்மெண்ட்டையும் கம்ப்ளீட்டாக இவர் கண்ட்ரோலில் வச்சிருக்காரு. அது ஒரு தனி அரசாங்கமாக நடக்குது தர்மஸ்தலாவில். அதோட ஹெட் ஆஃபீஸ் உஜ்ஜரின்னு பேர். அங்கே தான் இந்த எஜுகேஷன் சொசைட்டி ஹெட் ஆஃபீஸ்லாம் அங்கே தான் இருக்குது. மற்றபடி பரவி கிடக்கு. ஸோ இவருடைய அந்த இது இருக்குது பாருங்க ஏரியா, அது வந்து மிகப்பெரிய ஏரியா. அந்த கோயிலுக்கு பக்கத்திலேயே அவருடைய பேலஸ் இருக்குது, பிரம்மாண்டமான ஒரு கட்டிடம் இருக்குது. அதில் தான் அவர் தங்குவார்னு பேர். அவர் எங்கே தங்குவாருங்கிறது யாருக்குமே தெரியாது. அவர் வந்து எப்பயா எல்லாம் அவங்க அவர் வந்து கோயிலுக்கெல்லாம் ரொம்ப ரெகுலராக ஒரு வாரம் சொல்ல முடியாது. அவங்க ஆளுங்க தான் எல்லாமே. அவருக்கு கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க. சூப்பர்வைசர்ஸ், டிஃப்ரெண்ட் கேடர்ஸ், மேனேஜர்ஸ், அது மாதிரி ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க. கிட்டத்தட்ட 300-400 கொலைகள் நடந்திருக்கு. எல்லாமே நேத்ராவதி கரையில் புதைச்சிருக்காங்க. எல்லாம் சின்ன பொண்ணுங்களை வந்து எடுத்திருக்காங்க. இது எப்படி இவருக்கு தெரியாத போச்சு? 1995லேருந்து 2014 வரை அங்கே வேலை பார்த்த ஒரு சானிடேஷன் ஒர்க்கர், துப்புரவு தொழிலாளி, அவனால் தாங்க முடியல. அவனால் என்னடா நம்ம பாட்டில் வந்து நம்மள்ட்ட அவர்கிட்ட சொல்கிறதெல்லாம் உத்தரவு என்னன்னா, ஒன்று பரி இல்லைன்னா பேர்ன், ஒன்று புதைச்சிரு இல்லைன்னா எரிச்சிரு, அவ்வளோதான் உத்தரவு. யார் என்னன்னு கேட்க மாட்டாங்க. அவருக்கு ஃபோன் வரும், இன்னைக்கு சாயந்தரம் ஒன்று வருது, ஒரு சடலம் வருது, ஒன்று பரி இல்லை பேர்ன், அவ்வளோதான் விஷயம். அவர் செஞ்சிடணும். இது செஞ்சு செஞ்சு அவர் தாங்க முடியல. ஏன்னா பார்க்குறாருல அவர், என்னதான் அவனும் மனுஷன் தானே, அவனால் தாங்க முடியல, அவன் அப்ரூவ் ஆகிட்டான். இப்போ அவனுடைய உயிருக்கே ஆபத்து. இப்போ
இப்போ இந்த சம்பவங்கள் இவ்வளோ வெளியே வந்திருக்கு. அங்கே கர்நாடகாவில் எல்லா அரசியல் கட்சிகளுமே மௌனமாக தான் இருக்காங்க. வந்து பெருசாக எதுவும் சொல்லலை. வந்து பாஜக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இது வந்து பொய் செய்தி அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க வந்து. ஏன்னா இவர் பாஜகவோட ராஜ்யசபா எம்பியாவும் இருக்கார் வந்து.
2022 அவருக்கு வந்து ராஜ்யசபா எம்பி கொடுக்குறாங்க. ராஜ்யசபா எம்பி கொடுக்குறாங்க. அவங்க வந்து என்னன்னா, இவ்வளோ பெரிய விஷயங்கள் நடக்குது, நாடு பூரா கொந்தளிப்பு ஏற்படுத்து, கர்நாடகா மக்கள் உறைஞ்சு போயிருக்காங்க, அந்த பக்தர்கள் வந்து உறைஞ்சு போயிருக்காங்க. இதை என்னுடைய அரசியல் எதிரிகள் எனக்கு செய்யும் சதின்னு ஒரு சிம்பிளாக முடிக்கிறாங்க.
ஆனால் இதில் வந்து இவ்வளவு தொடர்ந்து நடந்திருக்கு அப்படிங்கிறப்ப இது வந்து ஒரு பாலியல் தேவைகள் மட்டுக்காக பண்ணப்பட்டதா, இல்லை வேறு நரபலி, மாந்திரிகம் அந்த மாதிரி விஷயங்கள் இதுக்கு பின்னணியில் இருக்கலாம்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, நரபலி மாதிரி தெரியல, இது வந்து திட்டமிட்டு செய்யப்பட்டிருக்கு. நரபலி கொடுத்தாங்கன்னா அவன் இவ்வளோ இவ்வளோ தெளிவாக வந்து நேத்ராவதி ஆறு அது இந்த இடத்த பார்த்து புதைக்க மாட்டான். இது வந்து திட்டமிட்டு அந்த அங்கே அவருடைய அவங்க பாஷையில் சொன்னால் அவங்க எஜமானருக்கு வேண்டியவங்க தான் செஞ்சுருக்காங்க. இதில் யார் வந்து இந்த மாதிரி செஞ்சாங்க அப்படிங்கிறது இனிமேல் தான் இன்வெஸ்டிகேஷனில் தெரியும். ஆனால் எனக்கு என்னென்னா, இந்த இன்வெஸ்டிகேஷன் எப்படி சரியாக நடக்கும்? இப்போ ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிவ் டீம் ஒன்று போட்டிருக்காங்க, போட்டு ஒரு ஆஃபீஸரை போட்டிருக்காங்க, டிஜிபி போட்டிருக்காங்க. பட் இது எப்படி எங்கேருந்து ஆரம்பிக்கிறது? ஏன்னா இத்தனை கவர்மெண்ட், கர்நாடகாவில் இத்தனை சித்தராமையா போட்டிருக்காரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் போட்டு நாங்கள் உண்மையான குற்றவாளிகளை நான் கொண்டு வருவோங்கிறாரு. அவங்களே சொல்கிறாங்க, உங்கள் டீமுக்கு நாங்கள் முழு ஒத்துழைப்பு கொடுப்போம் அவனே சொல்கிறான். யார்? ஹெக்டே ஃபேமிலி இருக்குல்ல, வீரேந்திர ஹெக்டே ஃபேமிலியே அவங்களே சேர்ந்தவங்களே சொல்கிறாங்க, நாங்கள் அந்த இதுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுப்போங்கிறாங்க. அவங்க ஒத்துழைப்பு கொடுப்பேங்கிறாங்க, இவங்க நாங்கள் குற்றவாளிகளை பிடிப்போங்கிறாங்க. எப்போ இத்தனை குற்றங்கள் நடந்திருக்கு, இத்தனை நாள் நடந்திருக்கு, பல காலமாக நடந்திருக்கு, 30 வருஷமாக நடக்கு, நான் குற்றவாளிகள் கண்டுபிடிப்போங்கிற. அப்போ குற்றவாளிகள் எப்படி இவ்வளோ நாள் தெரியாத போனாங்க? இதில் என்ன இன்னொரு விஷயமும் நீங்கள் கவனிக்கணும்.
சொன்ன மாதிரி வந்து கிட்டத்தட்ட 20 வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கு. வந்து காணாமல் போகும்போதெல்லாம் வழக்கு பதிவாகிருக்கும். வந்து ஒரு ஏரியாவில் இவ்வளவே தொடர்ந்து காணாமல் போகிறாங்க அப்படிங்கிறப்ப அதை காவல்துறை அதை ஏன் கவனம் செலுத்தாமல் இருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஆச்சரியமாக இருக்குது. வந்து சட்டம்னு ஒன்று அங்கே நடைமுறையில் இருக்கா அப்படின்னே ஒரு கேள்வி எழுது வந்து. இதெல்லாம் பார்க்கும்போது நீங்கள் ஒரு நீதி கிடைக்கும்னு நம்புறீங்களா? அந்த வழக்கு தொடர்ந்து நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
அது நீதி கிடைக்குமாங்கிறது உங்களை மாதிரி எனக்கும் ரொம்ப குழப்பமாக இருக்குது. நீதி எப்படி கிடைக்கும்?
ஏன்னா இவ்வளோ பெரிய பவர்ஃபுல் செட்டப்போட இங்கே இருக்காங்க. அதாவது நியாயமான ஒரு ஆட்சி நடக்குதுன்னு வச்சுங்க, சென்ட்ரல்லையும் ஸ்டேட்லேயும் ரொம்ப ரொம்ப நியாயமான ஆட்சி நடக்குதுன்னா அதுக்கான நமக்கு தெரியும். இங்கே சென்ட்ரல் ஸ்டேட் எல்லாமே அவருக்கு நிறைய பல விதங்களும் உதவி பண்ணியிருக்கு, அவருக்கு பெருமைப்படுத்தியிருக்கு, எல்லாமே பண்ணியிருக்கு. அப்போ எப்படி நியாயம் கிடைக்கும்? எனக்கு ஒன்றுமே புரியல. பராசக்தி வசனம் ஒன்று தான் ஞாபகம் வருது. கோயில் கொடியர்களின் கூடாரமாகி விடக்கூடாது என்று தான் சொன்னேன் அப்படின்னு கலைஞருடைய வசனம். அது ரொம்ப ஃபேமஸான வசனம். இன்றைக்கி கோயில் வந்து இப்படி கொடியர்களின் கூடாரமாகி விட்டதே அப்படிங்கிறது தான் எனக்கு அது ரொம்ப பார்த்தா ஒரு மாதிரி அதிர்ச்சியாக இருக்குது. ஆன்மீக விஷயங்களை பகுத்தறிவாதிகள் கிண்டல் அடிக்கும் போதோ அதை வந்து கொச்சைப்படுத்தும் போது நமக்கு கொந்தளிக்குது. ஆனால் ஆன்மீகத்தின் போர்வையிலே இருக்கும் இன்னொரு கூட்டம் வந்து தகர்த்துருச்சு இங்கே, இல்லையா? ஏன்னா இது லட்சக்கணக்கான மக்களோட நம்பிக்கை. இது இவ்வளோ பெரிய நம்பிக்கையை வந்து தகர்த்துட்டாங்க ஒரு செகண்ட்ல. எல்லாருமே கர்நாடகா தகச்சு போய் நிற்கிறாங்க. இது என்னது? ஏன்னா அவங்களெல்லாம் மஞ்சுநாத சாமி வந்து எல்லார் வீட்லேயும், கர்நாடகா வீட்டில், கர்நாடகாவுடைய குடும்பம் ஒவ்வொரு வீட்லேயும் மஞ்சுநாத சாமி இல்லாத, அந்த சிவன் இல்லாத வீடே கிடையாது. அப்போ அவங்களுக்கு என்ன செய்வாங்க? இப்போ நாளைக்கு வந்து நம்ம வீட்டு பெண்களே குழந்தைங்க அப்போ டூர் போகிறோம், அப்படியே Dharmasthala போகிறோம், உடுப்பி போகிறோம், அப்படியே சிருங்கேரி போகிறோம்னா நம்ம என்ன சொல்லுவோம்? போகிறதுக்கே பிடிக்காது நமக்கு Dharmasthala போகிறோம் அப்படிங்கும்போது. நேற்று வரை அது ஒரு புனித கஷேத்திரமாக அதெல்லாம் போகணும் அப்படின்னு நினச்சா இன்றைக்கி வந்து யோசனையாக இருக்குது. ஏன்னா அங்கே என்ன வேணால் நடக்கும்னு தோணுது. இது வந்து ரொம்ப அலார்மிங்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், ரொம்ப அலார்மிங்காக இருக்குது. இது வந்து மஞ்சுநாதர் தான் இதுக்கு விடை சொல்லணும். உங்களுடைய கேள்விக்கு எனக்கு விடை தெரியல. இது நீதி கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது மஞ்சுநாதர் தான் விடை சொல்லணும், நான் சொல்லவே முடியாது. ஏன்னா இங்கே உள்ள பொலிட்டிக்கல் செட்டப் அப்படி இருக்குது. நன்றி.